சபைகளுக்குள்ள விசுவாசிகள் ஊழியெல்லாம் பேசுறத நல்லா செய்வான், வச்சு செய்வான். என்னது இது அப்படின்னா என்னதுங்க? சினிமாவை பார்த்து லெகுவா கற்றுக்கொள்ளுகிறோம். சரியா? அவன் கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்ல மாட்டான். ஆனா சபையில நம்ம மூச்சுக்கு 300 நேரம் ஏப்பா இதை செய்யாதீங்க, ஏமா இதை செய்யாதீங்க, இது பாவம், இது உங்களை பாதாளத்துக்கு கொண்டு போகும், நீங்க பரலோகத்தை இழந்து போயிருவீங்க, இப்படி பேசாதீங்க, இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்னா அதை அப்படித்தான் செய்வான். சரியா? நீ என்ன சொல்லி நான் கேட்கிறது? நான் சொல்லலைங்க, வசனம் சொல்றத சொல்றேன். சரியா? செய்யாதீங்கன்னு சொன்னா அதை செய்வான். எதை நம்ம செய்ய சொல்றோமோ அதை செய்ய மாட்டான். எதை நம்ம செய்ய சொல்றோமோ இதெல்லாம் செய்யாதீங்கன்னா அதை செய்வான். ஆனா தேவ பிள்ளை பாருங்க, சினிமால சொல்லி கொடுக்கறத அவன் செய்யின்னு சொல்ல மாட்டான், அவன் நடிப்பான், அதை அப்படியே இவன் செய்வான். அப்ப தேவ வார்த்தையை நம்ம கற்றுக் கொடுத்தாலும் அதை செய்ய முடியல. சினிமால ஒரு நேரம் சொல்றதை இல்ல யாரோ பேசுறதை கேட்டு அப்படியே செய்யறோம்.